நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தென்னை மரத்துக்கு வந்து உரமிடிய முறைகளை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆண்டுதோறும் எந்தெந்த மாதிரி உரங்கள் போடணும், என்னென்ன உரங்கள் போட்டால் அதுக்கு வளர்ச்சி மற்றும் மகசூல் தன்மை வந்து கரெக்டாக கிடைக்கும் அப்படின்னு டீட்டெயில் வந்து கிளியராக பார்க்கலாங்க. தற்போதைக்கு வந்து குறுகிய காலத்தில் வந்து எக்கச்சக்கமான விவசாயிகள் வந்து இருக்கிற காலத்தில் வந்து நீண்ட காலத்துலேயுமே வந்து நிறைய விவசாயங்கள் வந்து இருக்குதுங்க. அந்த ரீதியில் வந்து நம்ம இடத்துல வந்து தென்னை மரம், பாக்கு மரம், ரப்பர் மரம் இந்த மாதிரிப்பட்டதெல்லாம் வந்து உங்களுக்கு வருடக்கணக்கில் வந்து நல்ல ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய, ரொம்பவே லேட்டாக வந்து வருடத்து கணக்கில் வந்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய மரங்களாக இருக்குதுங்க. அந்த வகையில் வந்து நம்ம தென்னை மரத்துக்கு வந்து உரம் வந்து எப்படி இட போகிறோம் அப்படின்னு டீட்டெயில் வந்து கிளியராக பார்க்கலாங்க. தென்னை மரத்துக்கு வந்து தற்போதைக்கு வந்து அதுவுமே வந்து நம்ம நட்டு அதை பாதுகாத்து அதுக்குமே வந்து நம்ம காய் பறிக்கணும்னா தற்போதைக்கு இருக்கிற விவசாயத்தில் வந்து தென்னை மர விவசாயம் வந்து ரொம்பவும் கஷ்டமான ஒரு விவசாயமாக தாங்க இருக்குது. நம்ம இப்போ வந்து மரம் ஒன்றுக்கு வந்து முதலாம் ஆண்டு, அதாவது ஒரு ஆண்டான தென்னை மரத்துக்கு எந்த மாதிரி உரம், 2 ஆண்டான தென்னை மரத்துக்கு எந்த மாதிரி உரம், 3 ஆண்டான தென்னை மரத்துக்கு என்ன மாதிரி உரம், 4 ஆண்டான மரத்துக்கு என்ன உரம், 5க்கு மேலே இருக்கிற எத்தனை வருடங்கள் ஆனாலுமே அந்த மரத்துக்கு வந்து எந்த மாதிரி உரங்கள் போடணும்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தொழு உரம், அதாவது பசுந்தாள், உங்களுடைய சாணாங்கியோட கழிவோ இல்லைன்னா ஆடோட கழிவோ இந்த மாதிரிப்பட்ட தொழு உரத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஒன்றாம் ஆண்டு மரத்துக்கு வந்து 10 கிலோ வீதம் வந்து தொழு உரம் போடணும். யூரியா பார்த்தீங்கன்னா 350 கிராம் வந்து ஒரு மரத்துக்கு போடணும். சூப்பர் பாஸ்பேட் இல்லைன்னா ஃபேக்டம்பர்ஸ் வந்து 500 கிராம் அரை கிலோ போடணும். பொட்டாசு கண்டிப்பாக வந்து நீங்கள் அரை கிலோ போட்டே ஆகணுங்க. வேப்பம் புண்ணாக்கு வந்து 1.5 கிலோ வந்து நீங்கள் போட்டே ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து முதலாம் ஆண்டு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய மெத்தடுங்க. இரண்டாம் ஆண்டு வந்து எந்த மாதிரிப்பட்ட உரங்கள் வந்து தென்னை மரத்துக்கு போடணும்னு பார்த்தீங்கன்னா தொழு உரம் வந்து 20 கிலோ வந்து ஒரு மரத்துக்கு வந்து கட்டாயம் போட்டே ஆகணுங்க. யூரியா வந்து 700 கிராம் போடணும். சூப்பர் பாஸ்பேட் வந்து 1 கிலோ போடணும். பொட்டாஸ் பார்த்தீங்கன்னா 1 கிலோ போடணும். வேப்பம் புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா 2.5 கிலோ வந்து ரெண்டாம் ஆண்டுக்கான மரத்துக்கு வந்து போடணும்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாம் ஆண்டுக்கான தென்னை மரத்துக்கு எந்த மாதிரி உரம் நீங்கள் போடணும்னு பார்த்தீங்கன்னா தொழு உரம் வந்து 30 கிலோ வந்து போடணுங்க ஒரு மரத்துக்கு வந்து. யூரியா பார்த்தீங்கன்னா 1 கிலோ போடணும் மூன்றாம் ஆண்டுக்கான மரத்துக்கு. சூப்பர் பாஸ்பேட் வந்து 1.5 கிலோ போடணும் மூன்றாம் ஆண்டுக்கான மரத்துக்கு வந்து. பொட்டாஸ் வந்து 1.5 கிலோ போடணும்னு சொல்லியிருக்காங்க. வேப்பம் புண்ணாக்கு வந்து 3 கிலோ 750 கிலோ போடணும், 750 கிராம் போடணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தது வந்து மூன்றாம் ஆண்டுக்கான உரமிட மெத்தாடுங்க. நான்காம் ஆண்டான மரங்களுக்கு வந்து எந்த மாதிரி உரங்கள் போடணும்னா தொழு உரம் வந்து 40 கிலோ வந்து போடணும்னு சொல்லியிருக்காங்க. யூரியா பார்த்தீங்கன்னா 1 கிலோ 300 கிராம் வந்து ஒரு தென்னை மரத்துக்கு போடணும். சூப்பர் பாஸ்பேட் பார்த்தீங்கன்னா ஒரு தென்னை மரத்துக்கு வந்து 2 கிலோ வீதம். பொட்டாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தென்னை மரத்துக்கு வந்து 2 கிலோ வீதம் போடணும்னு சொல்லியிருக்காங்க. வேப்பம் புண்ணாக்கு பார்த்தீங்கன்னா நான்காம் ஆண்டுக்கான இதுக்கு வந்து 5 கிலோ வரைக்கும் போடலாம்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்தபடியாக வந்து ஐந்தாம் ஆண்டுக்கான தென்னை மரத்துக்கு வந்து எந்த மாதிரிப்பட்ட உரங்கள் போடணும்னு பார்த்தீங்கன்னா, தொழு உரம் பசுந்தாள் பார்த்தீங்கன்னா 50 கிலோ வரைக்கும் போடணும்னு சொல்லியிருக்காங்க ஒரு மரத்துக்கு வந்து. யூரியா பார்த்தீங்கன்னா 1 கிலோ 300 கிராம் போடணும்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர் பாஸ்பேட் இல்லைன்னா ஃபேக்டம்பஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கிலோ வரைக்கும் போடலாம்னு சொல்லியிருக்காங்க ஒரு மரத்துக்கு வந்து. பொட்டாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு வந்து 2 கிலோ வீதம் வந்து 5 ஆண்டான மரத்துக்கு போடலாம்னு சொல்லியிருக்காங்க. வேப்பம் புண்ணாக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 5 கிலோ வரைக்கும் போடலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ சொன்ன இந்த ஃபார்மேட் வந்து உங்களுக்கு உரமிடும் மெத்தட் வந்து உங்களுக்கு ஆண்டுதோறும் வந்து எப்படி இடணும்ல டீட்டெயில் கொடுத்துருக்குறோம். 5ஆம் ஆண்டுக்கு மேலே இருக்கிற மரத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம 5ஆம் ஆண்டுக்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கிறோமோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாங்க. உரம் போடும்போது எந்த மாதிரி போடணும்னா, 1ஆம் ஆண்டான மரத்துக்கு வந்து 2 அடி தள்ளி போடணும். 2ஆம் ஆண்டுக்கான கழிந்த மரத்துக்கு வந்து 3 அடி தள்ளியும், 3ஆம் ஆண்டுக்கான மரத்துக்கு வந்து 4 அடி தள்ளியும், 4ஆம் ஆண்டு கழிந்ததுக்கு வந்து 5 அடி தள்ளியும், 5ஆம் ஆண்டு ஆன மரத்துக்கு வந்து 6 அடி தள்ளி, 1 அடி வீதி, 1 அடி அகலம், 1 அடி ஆழம், இந்த மாதிரிப்பட்ட இதுக்கு வந்து சுற்றி வந்து வட்டப்பாதையில் வந்து உரத்துக்கு வந்து நீங்கள் அமைச்சு தாங்க. அந்த குழிக்குள்ளே நம்ம சாணாங்கி, அதாவது தொழு உரம் போட்டு, நம்ம சொன்ன ரசாயன உரங்களை போட்டு, சுண்ணாம்பு இருந்துச்சுன்னா நீங்கள் சுண்ணாம்பும் போட்டு, சங்கு நீத்தின சுண்ணாம்பு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். சுண்ணாம்பும் போட்டு நீங்கள் வந்து அதை கிளியராக வந்து க்ளோஸ் பண்ணி, அதாவது மண்ணை நீங்கள் தோண்டி இருக்கிற மண்ணை வந்து அதை அணைச்சி, பின்னர் வந்து நீங்கள் மழை பெஞ்சிச்சுன்னா விட்டுருங்க, ஒன்றும் செய்யாது. இல்லைன்னா நீங்கள் வந்து அணைச்ச 2 நாள் கழித்து திரும்ப வந்து எல்லாத்துக்குமே வந்து தண்ணீர் வந்து கிளியராக வந்து பாய்க்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. தற்போதைக்கு நம்ம பார்த்த மெத்தட் தாங்க உரமிடும் மெத்தட். இந்த மெத்தடில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்டில் வந்து தெரிவிச்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க.